சரியா?
ஃபோட்டோ.
ஒரு பந்தலுக்கு வந்தோம், ஸ்கூலில் தான் நடக்கணும்னா நல்லா இருந்துச்சு. இவர் எப்போ போட்டோகிராஃபராக மாறினார். வாழ்த்துக்கள், சூப்பர், வெல்டன். பரவாயில்ல, பட்டை கலப்புறாரு. பலா பலா பலா. அங்கே அங்கேயே இருந்துடுங்க அந்த வியூ.
எல்லாம் எல்லா பேரும் வாங்க.
இப்படி நின்று அப்பதான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
அன்பார்ந்த மாணவர்களே, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொல்வது போல நமது நாட்டாப்பட்டியும் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஊர்களில் ஒன்று.
எப்படி கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்த ஊரான விருதுப்பட்டி பின்னாளில் அவர் பிறந்தமையால் அது விருதுநகராக மாறியது போல நமது நாட்டாப்பட்டிக்கும் என்று, அதுவும் இந்த பள்ளிக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உருவாக்கிய பள்ளி. பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் தட்டுவோம் என்றார் பாரதி. கோயில் மாதிரி தான் நினைக்கணும். இதுக்கு உதாரணம் நான் அடிக்கடி சொல்லுவேன். நம்ம கலெக்டர் ஐயா திருவாளர் சுப்புராஜ் ஐயா அவர்கள் போன வருடம் வந்து நம்ம பள்ளிக்கு பார்வையிட வந்தாங்க. ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக வரும்பொழுதே அங்கே என்ன பண்ணாங்க, செருப்பை அப்படியே கலத்தி போட்டாங்க. இல்லையா போட்டுக்கோங்கய்யா பன்னெண்டரை மணி. ஆனாலும் என்ன பண்ணாங்க, அந்த செருப்பை கல போட்டுட்டு வெறுங்காலோடையே இந்த இடமெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்தாங்க. நம்ம பள்ளிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சவங்க. ஒரு அந்த காலத்தில் இப்போ வந்து உங்களுக்கு நிறைய வசதிகள்லாம் இருக்குது, இணைய வசதிகள் இருக்குது. அது எந்த வசதிகளும் இல்லாத காலத்திலே அவங்க படித்து அவங்க அந்த இரண்டு இரண்டு பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக விளங்கி அதன் பின்பு துறை செயலாளர்களாக விளங்கி இன்றும் கூட அவர்கள் தங்களுடைய கல்வியில் சிறந்த அந்த அவங்களுடைய பணியை இன்றும் ஆற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் படித்த ப பள்ளிக்கூடம் அந்த போர்டுங்கிறதுனால தான் இந்த போர்டையே நாங்கள் விட்டு வச்சிருக்கோம். இப்போ கூட திரும்பவும் பெயிண்ட் அடித்து அந்த போர்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆகவே நம்ம பள்ளிக்கென்று ஒரு நல்ல சிறப்பு இருக்கிறது. மாணவர்களும் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் சிறந்து ஒரு கர்ம வீரர் காமராஜர் வழியிலே நாங்கள் கல்வி பணி ஆற்றிக் கொண்டிருக்கோம். அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களுடைய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் உங்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களை ஒரு முறை வருக வருக என்று எங்கள் மாணவர்களின் பலத்த கைத்தட்டோடு வரவேற்கிறோம். காவல் ஆய்வாளர் அவர்கள் சிவசங்கர பாண்டியன் அவர்கள் நம்முடைய சிறப்புரையாற்றுவார்கள்.
நாட்டாப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் இங்கே கூடியிருக்கும் ஊர் தலைவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை பொழுதிலே எனது காலை வணக்கத்தை தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இனிய நன்னாள் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் பிறந்த நாள். ஒவ்வொரு வருடமும் நான் போன வருடம் கூட இங்கே வந்திருந்தேன். கிட்டத்தட்ட வரிசையாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. நல்ல முறையில் சிறப்பாக இங்கே நடக்குது. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் நிறையா மாறுவேடங்கள்லாம் போட்டு நல்லா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. நல்லாயிருக்கு. இனிமேல் தான் பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? இனிமேல் தானே உங்கள் கலை நிகழ்ச்சி நடக்க போகுது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம காமராஜர் ஐயா வந்து என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காரு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார்? மதிய உணவு திட்டம் சூப்பர். வயிறு தான் முக்கியம், முதல்ல வயிறு முக்கியம். அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பசிப்பினி ஓகே போக்குனா தான் கல்வி வருங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சரியா? பசி வந்து அவ்வளோ கொடுமையானது. அவர் அவ்வளோ பசி துன்பத்தெல்லாம் அனுபவிச்சிருக்காரு. குழந்தைங்களை பார்க்கும்போது ஏன்டா தம்பி ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்டிருக்காரு முதலமைச்சராக இருக்கும்போது. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், எங்கள் அப்பா அம்மாலாம் கஷ்டப்படுறாங்க, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதை பார்த்த காமராஜர் வந்து பசினால தான் வந்து கல்வி பாதிக்குது என்ன, அதனால் அவங்களுக்கு முதல்ல முக்கியம் வந்து உணவு. அதனால் உணவுக்கு நிறைய நிதியை ஒதுக்கி ஒரு மதிய உணவு திட்டம் ஃப்ரீயாக இலவசமாக வந்து உணவு கொடுக்கறதுக்கு அவர் தான் முதன் முதல்ல கொண்டு வந்தவர். அதை வந்து அடுத்து க எம்ஜிஆர் ஐயா வந்து சத்துணவாக மாற்றினாங்க, ஆக்குனாங்க. இப்போ இருக்க க கருணாநிதி ஐயா, மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா வந்து காலை உணவு திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சிறப்பானது. நல்ல படிப்பிற்கு வித்திட்ட காமராஜர் ஐயா வந்து அவருடைய புகழ் வந்து எப்போவுமே நீடூழி வாழணும்னு எல்லாரும் வேண்டிக்குவோம் அந்த தருணத்தில். சரியா? எல்லாம் வேண்டிக்குவீங்களா? அவர் கனவு கண்ட மாதிரி நல்லா படிப்பீங்களா? நல்லா படிக்கணும். Very good. படிப்பு வந்து எவ்வளோ முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? உங்கள் வாழ்க்கைக்கு கல்வி தான் எல்லாத்துக்குமே. சரியா? கல்வி எவ்வளோ எப்படி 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 பார்க்குறது? கண் போன்றது. கண் இல்லைன்னா எப்படி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். கண் வந்து கல்வி வந்து கண் போன்றது. சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? பிச்சை புகினும் கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்கணும், அவ்வளோ வறுமையில் கூட பிச்சை எடுத்து கூட படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நிதியெல்லாம் வந்து நாட்டில் வந்து நிதி இல்லை. அப்போ அப்போ வந்து என்ன சொல்கிறாரு, பாடசாலையெல்லாம் குறைக்கலாம் மாதிரி சொல்லியிருக்காங்க சில பேர். அப்படியெல்லாம் பண்ண முடியாது, அவங்களுக்கு மதிய உணவு திட்டம் கண்டிப்பாக போடணும், நம்மளோட பள்ளி விரிவாக்கம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் போய் மக்கள்கிட்ட வந்து மடிப்பிச்சை கேட்குறேன்னு சொல்லி அவரே போய் கல்விக்காக கொடுங்கன்னு சொல்லி அவரே போய் கையேந்திருக்காரு மக்கள்கிட்ட. அப்படியெல்லாம் அவர் முதல்வராக சிறப்பாக பயன் பணிபுரிந்ததுனால நம்ம எல்லோரும் இன்றைக்கி கல்வி வளர்ச்சியில் எத்தனாவது இடத்துல இருக்கோம்? ரெண்டாவது இடத்துல இருக்கோம். கேரளா ஃபஸ்ட்டு எப்போவுமே. நம்மளும் முதல் இடத்துக்கு வரணும்னு நம்ம நல்லா கொண்டு வரணும்னு நம்ம எல்லோரும் உறுதி உறுதிமொழி எடுத்து படிக்கணும். சரிங்களா மாணவர்களே? நன்றி. வாய்ப்புக்கு நன்றி சார். வணக்கம்.
என்போர் இரண்டு கண்ணுடையோர் மற்றோர் முகத்தில் புண்ணுடையோர் என்று திருக்குறள் சொல்லுவாங்க. கல்வி கற்றவனுக்கு தான் முகத்துல ரெண்டு கண்ணு இருக்கான், அறிவு கண்ணு. மற்றதெல்லாம் அந்த கண்ணு இல்லை புண்ணுன்னு சொல்றாரு. அது.